ஹாய் ஹலோ வணக்கம். நான் இன்றைக்கி சூப்பரான ஒரு chicken roast ஒன்று செய்ய போகிறேன். அந்த மாதிரி டேஸ்டான ஒரு ஸ்பைசியான ஒரு chicken roast வந்து அதுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் பிரஸ்ட்டில் தான் செய்ய போகிறேன். கோழின்னு நெஞ்சு பகுதி. அதுக்கு அது நான் நல்ல பெரிய மூன்று சிக்கன் பிரஸ்ட் எடுத்துகிட்டு நல்ல பெரிய பெரிய துண்டாக வெட்டிட்டு கழுவி போட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கிறேன். வடித்து வச்சுட்டு இதுக்கு நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மற்றது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கறி கரம் மசாலா, ஒரு மற்றது ஒரு டேபிள் ஸ்பூன் கறி பவுடர், மற்றது கொஞ்சம் கருவேப்பிலை, மற்ற தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு அரை மணித்தியாலம் ஃப்ரிட்ஜுக்கு வைங்க. குறைஞ்சது அரை மணித்தியாலம் ஃப்ரிட்ஜுக்கு வச்சிங்கன்னா சூப்பர். ஓவர் நைட் வச்சாலும் அந்த மாதிரி இருக்கும். ஒரு இரவு ஃபுல்லாக வச்சாலும் சூப்பர். ஆனால் நான் அரை மணித்தியாலம் வைக்கிறேன். இரவு ஃபுல்லாக வச்சாலும் நல்லா மேரினேட் ஆகி நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு இப்போ நாங்கள் ரெண்டு பெரிய வெங்காயம், மற்ற கொஞ்சம் ஒரு கூடு உள்ளி, ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை அரை நிறவலாக இதுக்கு போட்டு அடித்து எடுக்க போகிறோம். அடித்து எடுத்துட்டு ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் விடுங்கோ. எண்ணெய் வந்து கொதித்து வந்த பிறகு கொஞ்சம் பெருஞ்சீரகம், மற்ற நான் ரம்பையில் போடுறேன். ரம்பையில் இல்லை இல்லை இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, இருந்தால் போடுங்கோ. ரம்பையில் ஒரு நல்ல வாசம் அது இருந்து நான் இருக்கிறபடியாக போடுறேன், இல்லாட்டி போட தேவையில்லை. போட்டுட்டு ஒரு துண்டு ரா கருவா கருவாயம் போட்டு ரெண்டு மூணு செத்தல் மிளகாயை வெட்டாமல் அப்படியே முழுசாக போடுங்க. போட்டுட்டு சாடியாக வதக்கி விட்டுட்டு நாங்கள் அடித்து அந்த அடித்து வச்சுருக்கிற வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய் அதையும் போடுங்க. போட்டுட்டு வதக்கி விடுங்க. ஏன்னா நேரம் நல்லா பொன்னிறமாக வதங்க தேவையில்லை. ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு மரினேட் பண்ணி வச்சுக்கிற கோழி இது கோழி துண்டுகளையும் இதில் போட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி வதக்கி விடுங்கோ. இது வந்து சிக்கன் பிரஸ்ட்டில் நான் இப்போ செய்கிறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் கோழின்ற எலும்புள்ள கோழியையும் முழு முழு கோழியையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு இதே மாதிரி செய்யலாம். ஆனால் இந்த சமைக்கிற நேரம் கொஞ்சம் அவிகிற நேரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ எல்லா சிக்கனையும் போட்டுட்டு நல்லபடியாக வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த கோழிக்கு கோழி ரோஸ்ட்டுக்கு வந்து கணக்க தண்ணி விடக்கூடாது. நாங்கள் இப்போ ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இந்த கோழியிலேருந்து வர தண்ணி தான் நாங்கள் அவிய விட போகிறோம். அதால் கொஞ்சம் த இந்த ரோ சிக்கன் ரோஸ்ட்டுபடியாக ட்ரையாக தான் இருக்கும் கொஞ்சத்துக்கு. அப்போ அதுக்காக தண்ணி கணக்க விட்டோம்னு சொன்னால் கன நேரம் அவியும் கோழி. தண்ணி விட்டு அவிஞ்சிட்டு இருக்க கோழியும் நல்ல ஓவர் குக் ஆயிரும் பிறகு அது கூட டேஸ்ட் இருக்காது. அதுக்காக நாங்கள் தண்ணி கணக்க விடக்கூடாது. இந்த தண்ணி கோழி விடுற தண்ணியே எங்களுக்கு காணும். அதுக்கும் சொட்டு தண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு மூடியை போட்டுட்டு அவிய விட்டோம்னா சரி.
அதால சொன்னேன், நீங்கள் கோழி வந்து கழுவேக்கில் வந்து கட்டாயம் தண்ணியை நல்லா வடித்து விடுங்க. தண்ணி இல்லாமல் தான் அந்த ட்ரையாக தான் இந்த இதெல்லாம் இருக்கணும். தண்ணியோடு நீங்கள் போட்டு இந்த மசாலாலாம் போட்டிங்கன்னு சொன்னால் இப்படி போட்டு வதக்க தண்ணி கணக்க விடும். பிறகு விட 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 அப்புறம் தண்ணி கோழி வந்து பிறகு இது குழம்பாயிரும். அதுக்காக தான் நான் அப்படி இப்படி செய்யணும். இப்போ கொஞ்சம் தண்ணியை விடுங்கோ. பாருங்க, நான் சொட்டு தண்ணி தான் விடுறேன். விட்டு போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி விடுங்கோ. மூடி போட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வைக்கோ, நல்லா குறைச்சி விடுங்கோ. அப்போ தான் அது நல்லா மெதுவாக நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி அவிஞ்சு வரும். ஒன்று துறந்து ஒன்றும் பார்க்க தேவையில்லை. அடுப்பை குறைச்சி விட்டிங்கன்னா சரி. ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு அவிச்சு விட்டிங்கன்னா சரி, அந்த மாதிரி கோழி அவிஞ்சிரும். பாருங்கோ எப்படி மேலே அவிஞ்சு வந்திருக்கு. தண்ணி நல்லா தண்ணி விட்டுருக்குது. கோழிகிட்ட தண்ணி நாங்கள் பெருசாக தண்ணி விடவே இல்லை. தண்ணி விட்டு நல்லா மேலே எண்ணெய் எல்லாம் புறந்து வந்திருக்கு. அப்போ கோழின்ற மசா நாங்கள் போட்ட மசாலாலாம் நல்லா வேகிட்டேன்ட அர்த்தம். இப்போ நல்லா எல்லாம் வேகிட்டு இப்போ கரண்டியை மெதுவாக அப்படியே ஒரு கிளறி விட்டுட்டு ஆகலும் போட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் கோழி இந்த இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பிஞ்சு பிஞ்சு வந்துடும் கோழி. இப்படி வடி வடியாக மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நேரம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அப்போ தான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்தணும் இந்த தண்ணி. எங்களுக்கு நாங்கள் கோழி ரோஸ்ட்டுறபடியாக ட்ரையாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரத்துக்கு இப்படி வதக்கி விடுங்க. கவனமாக செய்யணும். கரண்டியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கல கோழி பிய்யக்கூடாது. பிஞ்சா அப்புறம் வடிவில்லா டே பார்க்க வடிவு இருக்காது. ஸோ வேறு நான் உங்களுக்கு இப்போ ஒன்று எடுத்து காட்டுறேன் எப்படி கோழி வேகி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. அஞ்சு ஆறு நிமிஷம் தான் அது உண்மையாக மூடி விட்டு நான் அந்த மாதிரி அமைஞ்சு வந்துட்டு இப்போ நல்ல வடிவாக நல்லா உங்களுக்கு தேவையான அளவு ட்ரையாக வந்துட்டுது. இப்போ நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்க. இப்போ வெட்டி போட்டு காட்டுறேன். கோழி பாருங்க சூப்பராக வேகிட்டு அப்படியே பஞ்சு மாதிரி. அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை மேலே போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னத்தோட சாப்பிடுவோம்டா சோறு, எங்களுக்கு வெள்ளை சோறு, ரொட்டி, சப்பாத்தி எல்லாத்தோடையும் சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். கட்டாயம் செய்து பாருங்கோ. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.